செயின் திருட்டு போனதாக வாய்மொழியாக ஒரு புகார் கொடுத்து அதன் மூலம் இந்த பையனை விசாரிக்கிறேன்னு கொண்டு செல்லி அடித்து படுகொலை செய்திருக்கிறார்கள். காவலர்கள் வந்து யூனிஃபார்ம் இல்லாத காவலர்கள் இரக்கமின்றி அரக்கத்தனமாக அடிக்கக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம எல்லா ஊடகங்களையும் பார்த்துட்டு இருக்கோம்.
தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு காவல்துறையினோட போக்கு நீங்க எப்படி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாக்குறீங்க? இதுக்கு வந்து தமிழக அரசுக்கு வந்து நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
அதாவது தமிழக காவல்துறை வந்து முழுக்க முழுக்க அது வந்து செயல்படாத ஒரு நிலைமையில் இருக்கிறது. இவங்க வந்து 100% குற்றவாளின்னு சொல்லி உறுதிப்படுத்தி விசாரணை கைதியா உள்ள இருக்குது. கோர்ட்டு வந்து இது வரைக்கும் ஜாமீன் கூட கொடுக்கல. அப்படிப்பட்ட குற்றவாளிகளுக்கு இன்று வரைக்கும் சம்பளம் கொடுக்கிறது தமிழக அரசு.
சும்மா ஒரு விசாரிக்கணும்னு கூட்டு போனா கூட இன்னைக்கு வந்து ஒரு சர்வசாதாரணமாக காவல்துறை வந்து மேல கை வைக்காம பேச மாட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு சாதாரண ஒரு பாமர மக்கள் என்ன சார் பண்ணுவாங்க?
சமூக விரோதிகளை காவல்துறை அடிப்பதில்லை. அப்பாவிகள் யாராவது மாட்டினா மட்டும்தான் இவங்க அவங்க கிட்ட வீரத்தை காட்டுறதுக்கு அடிக்கிறது, உதைக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை பண்றாங்க. வெளியே தெரியாத எத்தனையோ கொலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது, நடந்து கொண்டுதான் இருக்கும்.
இல்ல சார், நீங்க சொல்றத வச்சு பாத்தீங்கன்னா தொடர்ந்து போட்டு முடிச்சிடலாமா?